திருவெம்பாவை பாடல் 11. நெருப்பைப் போன்ற செம்மை நிறமுடைய சிவபெருமானே, வெண்மையுடைய திருநீற்றை அணிந்தவரே, எல்லா செல்வங்களையும் உடையவரே, மைத்தீட்டிய அகன்ற கண்களை உடைய உமாதேவியின் மணாளனே, ஐயனே, வழிவழி அடிமைகளாகிய நாங்கள் வண்டுகள் மொய்க்கின்ற அகன்ற பொய்கையிலே முகேர் என்று மூழ்கி கைகளால் நீரை குடைந்து குடைந்து கழலணிந்த உன் திருவடிகளை புகழ்ந்து பாடி வாழ்ந்தோம். எங்கள் தலைவனே, நீ ஆட்கொண்டு அருளும் திருவிளையாடலில் வழிபட்ட அடியார்கள் செல்லும் நெறியெல்லாம் நாங்களும் சென்று முடித்தோம். உன் திருவடியை சரணாகதி அடைந்த எங்களை பாதுகாப்பாயாக. திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். மொய்யார் தடம் பொய்கை புக்கு முகேரென்ன கையால் குடைந்து குடைந்து உன் கழல் பாடி ஐயா வழியடியோம், ஐயா வழியடியோம் வாழ்ந்தோம் காணாரழல் போல் செய்யாவெண்ணீராடி செல்வா சிறு மருங்குல். மையார் தடங்கண் மடந்தை மணவாளா ஐயா நீ ஆட்கொண்டு அருளும் விளையாட்டின் உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உய்ந்தொழிந்தோம், உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உய்ந்தொழிந்தோம் எய்யாமல் காப்பாய் எமையேலோர் எம்பாவாய், எமையேலோர் எம்பாவாய். திருச்சிற்றம்பலம். இப்பாடலின் மூலமும் தெளிவுரையும் மெயின் வீடியோவில் உள்ளது. இத்திரையோரம் இருக்கும் லிங்கை கிளிக் செய்யவும். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.